வணக்கம் நண்பர்களே. இங்கே நியூஜெர்சியில் என்னுடைய நண்பர் பழனி ஜோதி இருக்கிறார். அவருடனும் அவர் மனைவி மகேஸ்வரியுடனும் இங்கே வந்தேன். இது ஒரு ஏரி. இந்த பகுதிக்கு அடிக்கடி வர சுற்றுலா பயணிகள் வந்து வராங்க. அவங்களுக்கான ஒரு அமைதியான சூழல் இங்கே உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த சீசன்ல ஏற்கனவே நிறைய பேர் வந்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா இலையுதிர் காலம் முடிய போகுது. இந்த இலையுதிர் கால வண்ணங்கள் கிட்டத்தட்ட நிறம் மாறி இலை உதிர்வு தொடங்கிவிட்டது. இந்த நில நிறம் மாறக்கூடியது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம். அது ஒரு வண்ண கொண்டாட்டம். வட இந்தியாவில ஹோலின்னு சொல்றாங்கல்ல, அது போல இயற்கை கொண்டாடும் ஒரு ஹோலி இது. காடு தன்னைத்தானே செக்கச்சிவப்பாக தீயாக மாற்றிக்கொள்கிறது. காடு ஒரு தீ வெளியாக மாறுகிறது. நம்முடைய கவிஞர்கள், பழங்கவிஞர்கள் இருந்திருந்தால் முப்புறம் எரித்த சிவன் நினைவு அவர்களுக்கு வந்திருக்கலாம். அல்லது கபிலர் பாடியது போல அவுணர் குருதி தோய்ந்த வேலேந்திய முருகனுடைய நினைவு அவர்களுக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு இளம் இயற்கை, அதன் அடியில இருந்து இதை பேசிட்டு இருக்கேன். நிறைய காணொளிகளை நான் வெளியிட்டு கொண்டு இருக்கிறேன். இந்த இயற்கை சூழல்ல வைத்து இந்த காணொளிகளை ஏன் வெளியிடுறேன்னா, இதுக்கு நான் எதுவும் தயாரிக்கிறது கிடையாது. திடீர்னு தோன்றுது, திடீர்னு கேமரா வைக்கிறோம், திடீர்னு மனசுல தோன்றதை சொல்றோம். கொஞ்சம் முன்னுக்கு முன்னாலாம் கூட இருக்கும் அந்த மாதிரி பேசும்போது. ஆனா இங்க என்ன வருதுன்னு பார்ப்போம். தற்செயலா இங்க என்ன வருதுன்னு பார்ப்போம். ஒரு எண்ணமும் இல்லாம மனசுல இங்க என்ன எண்ணம் வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்ன முக்கியத்துவம் பார்ப்போங்கிறதா இதனுடைய முயற்சி. இப்ப இந்த இடத்துல நான் இருக்கும்போது தற்செயலா எனக்கு வந்துட்டே இருக்கக்கூடிய எண்ணங்கள் ஒன்று இமயமலை. ஆனா இமயமலை இவ்வளவு வண்ணங்கள் கிடையாது, வண்ணமே கிடையாது. ஒரு மண் நிறமும் பனி நிறமும் மட்டும்தான் இமயமுடைய வண்ணங்கள். ஆனா இமயமலை நினைவுக்கு வருது. அப்புறம் சங்க பாடல்கள் நினைவுக்கு வந்துட்டே இருக்கு. அப்புறம் எண்ணங்கள்னு பார்த்தா முதல்ல எனக்கு வரக்கூடிய எண்ணம், இயற்கையை ரசிக்கிறதுக்கு நமக்கு வாழ்க்கை வசதிகள் வேண்டுமாங்கிற எண்ணம் தான். இப்போ நான் வந்து இந்தியாவிலேருந்து அமெரிக்கா வரைக்கும் வந்து இந்த இலையுதிர் காலத்தை பார்த்துருக்கேன். யாருக்காவது ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, அவனுக்கு என்ன நினைத்த போது அமெரிக்கா போகக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவனுக்கு இதெல்லாம் சாத்தியம்தான், அவன் கொண்டாடலாம் அப்படின்னு நினைப்பீங்க.
ஆனா அப்படித்தானா? இயற்கையை மகிழ்ந்து கொண்டாடுவதற்கு நமக்கு ஒரு லக்ஸுரி, ஒரு ஆடம்பரம் அவசியமா? அவதான் நான் என்னுடைய பெரியம்மா நினைத்து கொண்டேன். என்னோட அம்மாவுடைய மூத்த அக்கா அண்மையில் நூறாண்டு அகவை முதிர்ந்து இறந்தார்கள். அவங்க ஒரு முறை வாசல்ல நிற்கக்கூடிய புளிய மரம் தளிர் விட்டு இருக்கிறத பார்த்து அப்படி மகிழ்ந்து கண்ணீர் மல்கி அவங்க சொன்னாங்க, பூத்து நிற்கிறத பார்த்தீங்களா? அவளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அவள் நான் சொன்ன அந்த புளிய மரம், ஒரு புளிய மரம் உங்க வாசல்ல நிற்குது, அதை தினசரி பார்க்கக்கூடிய ஒருவருக்கு எவ்வளவு பெரிய இயற்கை அனுபவம் இது கிடைக்கும். சுற்றி இருக்கக்கூடிய மரங்களை, ஓடைகளை, உங்களை சுத்தி பெரும்பாலும் மலைகள் இருக்கும். தினசரி பார்க்கக்கூடிய மலை எவ்வளவு அர்த்தம் கொள்ளும். நான் இங்க இருந்துகிட்டு நான் நினைத்துக் கொள்வது பார்வதிபுரத்துடைய என்னுடைய வேலிமலை. நான் அங்க இருந்தேன்னா ஒவ்வொரு நாளும் காலையிலையும் மாலையிலையும் அதை சென்று பார்ப்பேன். அப்படி நாற்பது ஆண்டுகளா முப்பது ஆண்டுகளா பார்த்துட்டு இருக்கேன். அதுதான் இயற்கை அனுபவம். அதான் இயற்கை அனுபவத்திற்கு இயற்கையை தேடி செல்ல வேண்டியதில்லை. இயற்கையை ரசிக்கக்கூடிய மனநிலையை உருவாக்கி கொண்டா போதும், உங்களை சுற்றியே அற்புதமான இயற்கை இருக்கும். தேவதேவன் ஒரு கவிதையில் எழுதுறார், ஒரு இலையை வைத்து ஒரு இயற்கையை உருவாக்கி கொள்கிறேன், ஒரு கூழாங்கல்லை வைத்து ஒரு மலையை உருவாக்கி கொள்கிறேன். அதுக்கு முடியும். அதுக்கான ரசனை இருந்த இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சின்னது. இந்த வாழ்க்கையில வெந்ததை தின்று விதி வந்தால் சாக்கூடிய இந்த சின்ன வாழ்க்கையில இந்த என்ரிச் பண்ணிக்கொள்வதற்கு, அழகுபடுத்திக் கொள்வதற்கு நாம நம்ம தரப்புல என்ன பண்றோம், இது ரொம்ப முக்கியமானது. அதற்கான வழிமுறைகள் தான் கலை, இலக்கியம், இணையாகவே இயற்கை அனுபவம். அந்த இயற்கை அனுபவத்தை தேடி தேடி சேர்க்கணும். பத்து இயற்கை அனுபவங்கள் இணைந்து பதினொன்றாவது இயற்கை அனுபவத்தை இன்னும் அழகுள்ளதாக்கும். அதுக்கு ஒரு நான்கு விதிகளை சொல்கிறேன், என்னோட அனுபவ விதிகள். அது ஒன்று, இயற்கையோடு ஒரு போதும் உங்க உடல்நிலை, சௌகரியம் ஆகியவற்றை கருத்தில் இணைத்துக் கொள்ளாதீர்கள். அதாவது பனிக்காலமா இருக்கு, மூச்சு திணறும், வெயில் காலமா இருக்கு, ஆஹ் ஒரே புழுக்கமா இருக்கு, மழை வரும் போல இருக்கு, இந்த மாதிரியான அசௌகரியங்கள், உடல்நிலை பிரச்சனைகளை இயற்கையோடு இணைத்துக் கொள்ளக்கூடியது ஒரு மாபெரும் அசட்டுத்தனம். உங்களோட உடல்நிலை சீராகி நீங்க இயற்கையை பார்க்கக்கூடிய ஒரு தருணம் ஒருபோதும் வாய்க்க போவதில்லை. அது ஒருபோதும் செய்யக்கூடாது. ஒன்று, உங்களுக்கு இந்த மொக்கத்தனம் மனசுல வந்தா கூட இன்னொருத்தன்ட்ட சொல்லாதீங்க. ஏன்னா அவன் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான், அவன் இயற்கையில பரவசமா இருப்பான். நீங்க அவனை தோட்டி கொஞ்சம் மூச்சு திணற மாதிரி இருக்குல்ல, இந்த சாரல்ல ஜலதோஷம் பிடிக்கும் போல இருக்குல்ல என்று ஆரம்பிச்சீங்கன்னா அவனோட இயற்கை அனுபவத்தை நீங்க குலைக்கிறீங்க. என்னை பொறுத்தவரை அப்படி ஒரு முறை வாய் தவறியாத ஒரு முறை சொன்ன ஒருத்தருடைய உறவை நிரந்தரமாக முறித்துக் கொள்வேன். ஒருபோதும் அவன் என் பக்கத்துல இருக்க விட மாட்டேன். ஏன்னா நான் எந்த மனதில் இருப்பேன் எனக்கு தெரியாது. இவன் உட்கார்ந்து தலை சுத்துது, வாந்தி வருது, வயித்தால போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா என்னோட இயற்கை அனுபவத்தை கெடுத்துரும்.
உடல்நிலையை இயற்கையோடு இணைத்துக் கொள்ளாது, முதல் விதி. ரெண்டாவது விதி, சிறியவற்றில் தான் அழகு இருக்கிறது என வச்சு. பிரம்மாண்டம் பூத்து நிற்கக்கூடிய காடு எல்லாம் பெருசுதான், ஆனா ஒரு சாதாரண சின்ன செடியில கூட இயற்கையோட அழகு உண்டு. ஒரு இதிர்ந்து கிடக்கக்கூடிய ஒரு இலையில இயற்கையோட அழகு உண்டு. ஒவ்வொரு யூனிட்டும் இயற்கை தான். இயற்கை என்பது ஒட்டுமொத்தம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு சின்ன பகுதியும் கூட. ஒரு சாதாரண சருகுல கூட இயற்கை அழகு உண்டு. அதை சின்ன அளவில் இயற்கையை பார்ப்பதற்கான மனநிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். மூன்றாவதாக, ஒருபோதும் ஒப்பிடாதீர்கள். இந்த இயற்கை இங்கே இருக்கிறது, இன்னொன்றை விட பெட்டர் கிடையாது, இன்னொன்றை விட சிறிதும் கிடையாது. அந்த ஒப்பீடுகள் என்று இயற்கை அவமதிக்கிறது. இந்த இயற்கை இங்க இருக்கிறது, இந்த கணம் தான் இருக்கும், நாளைக்கு வந்தா இந்த இயற்கை இங்க இருக்காது, வேற ஒன்று இருக்கும் இங்க. இது எனக்கு அபூர்வமா அளிக்கப்பட்ட ஒரு மாபெரும் பரிசு. இந்த பரிசை வாங்கி வச்சு இதை விட அது பெட்டர் நான் சொன்னீங்கன்னா, இந்த பரிசை அளிக்கிற ஒருத்தர்கிட்ட எவ்வளவு பெரிய அநீதியை நான் இழைக்கிறேன். ஒப்பிடுவது என்பது இயற்கை அனுபவத்தை அழிக்கக்கூடிய தன்னிச்சையா ஒப்பீடு வரும் மனசுல. இதே மாதிரிதான் அங்க பார்த்தோம், அது இன்னும் பரவாயில்ல வந்தது. இதே மாதிரி வெயில் காலத்துல இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். இதே மாதிரி இப்ப கொஞ்சம் மழையும் இருந்தா இன்னும் பிரமாதமா இருக்கும்ல. இந்த மாதிரியான எந்த ஒப்பீடுகளும் இயற்கையை அவமதிப்பது தான், அது செய்யக்கூடாது. நான்காவதாக, இயற்கையோடு இணைத்து கவிதையையும் இசையையும் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது தத்துவ சிந்தனை, கலை, கவிதை ஆகியவை இயற்கையை பிரம்மாண்டப்படுத்தும். இப்போ இந்த பின்னால தெரியக்கூடிய இந்த இந்த பூத்த மரம், அதாவது இலை பூத்த மரம், உதிர் இலை கால மரம் என்பது ஒரு வகையில இலை பூத்ததுதான். இந்த மரத்தை பார்க்கக்கூடிய ஒருவருக்கு குளோடு மோனையுடைய இம்ப்ரெஷனிச ஓவியங்கள் தன்னியல்பாக நினைவுல வந்தா அந்த இதம் வேற ஒரு ஹைட்டுக்கு போகுது. கபிலர் நினைவுக்கு வந்தா இது வேறொரு இடத்துக்கு போகுது. மகத்தான ஓவியங்களை வரைஞ்சிருக்கிறாங்க, அற்புதமான ஓவியங்கள். குறிப்பா இம்ப்ரெஷனிசம் என்ற மேலைநாட்டு ஓவிய மரபு என்பது இயற்கையோட அழகை கண் நிறைய வரையக்கூடிய ஒன்று. அது போட்டோகிராஃபிக்கா இல்லாம அது வண்ணங்களை மட்டும் வரையக்கூடிய ஒரு ஒரு ஓவிய முறை அது. ஆக கலைகளை இணைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு இதுல இசை அவ்வளவு முக்கியம் கிடையாது, நான் அவ்வளவு இசையோடு இணைத்துக் கொள்ள மாட்டேன், ஓவியத்தோட தான் இணைத்துக் கொள்வேன். ஆனா ஒருவருக்கு இதுல ஒரு நல்ல ராகம் நினைவுக்கு வருவதென்றால் அது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இந்த நான்கு விதிகளையும் உங்களுக்காக இந்த தருணத்தில் சொல்ல விரும்புகிறேன். நன்றி.